2024 ஜூலை மாத பலன்கள். கன்னி.
கன்னி ராசி நேயர்களே, ராசியாதிபதி கிரகம் கடக ராசியில் 11வது பாவத்தில் இருக்கிறார். 10ஆம் பாவத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்கிறார். 6ஆம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு யாத்திரைகள் நடக்கும், லாபம் நடக்கும், சுபம் எல்லாம் நடக்கும். ஆனாலும் ஒரு மனசில் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது நெகட்டிவ் நடக்குமா, ஏதாவது கஷ்டம் வருமா, ஏதாவது பிரச்சனை வருமா, இந்த மாதிரி அதிகமாக சிந்தனை செய்வீர்கள். வீட்டில் சுபகாரியம் நடக்கும். வயதானவர்களுக்கும் ஆரோக்கியம் இருக்கும். சத்ருகள் குறைவார்கள் என்று சொல்லலாம். விரோதிகள் குறைவார்கள் என்று சொல்லலாம். நீங்கள் அரசியலில் இருந்தால் உங்களுக்கு பேர் புகழ் இருக்குது என்று சொல்லலாம். நல்ல வாய்ப்புகள் என்று சொல்லலாம். நீங்கள் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கீங்கன்னா you are going to get good promotion அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களை காத்து கொண்டு இருக்குது. நல்ல பண வருமானம் எல்லாமே வரும். படிக்கிற ஸ்டூடெண்ட் ஆண் பெண் எந்த கிளாஸ் எந்த காலேஜ் இருந்தாலும் you are going to do something better அப்படின்னு சொல்லலாம். நல்லாவே பண்ணுவீங்க. அதனால் தைரியமாக இருங்க. எந்த கஷ்டத்துக்கும் மன கஷ்டத்துக்கு ஆள ஆகாதீர்கள். அரசியலில் நல்ல பேர் புகழ் இருக்குது. விவசாயிகளுக்கு நல்ல லாபம் என்று சொல்லலாம். நல்ல சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆனால் கேதுவும் ராகுவுடைய நிலைமை சரியில்லாமல் இருக்கும் பொழுது நீங்கள் மனசில் நினச்சி கொண்டே இருப்பீங்க. வீண் பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது யாராவது நம்ம பயிரை கெடுத்துடுவாங்களா, நஷ்டப்படுத்தி விடுவார்களா, இந்த மாதிரி சிறிய சிறிய பயம் கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
ஓம் கங்கணபதே நம, ஓம் கங்கணபதே நம, ஓம் கங்கணபதே நம விநாயகரை கும்பிட்டு கொண்டே வந்தால் நீங்கள் ஜூலை மாதத்தில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.